வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஜெகன். ரொம்பவே மன வருத்தமாக இருக்குது, ரொம்பவே மன கஷ்டமாக இருக்குது. எனக்கு மட்டுமே இல்லைங்க, உலக மக்கள் அனைவருக்குமே ரொம்ப வருத்தத்தோடு தான் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்து ஸ்டேட்டான கேரளாவில் கடந்த மாதம் 30ஆம் தேதி ஜூலை இரவு நைட்டு ஒரு மிகப்பெரிய மண் சரிவு ஏற்பட்டுச்சு இல்லையா? அதை பற்றி தான் உங்கள்கிட்ட எனக்கு என் மனசுக்கு தோணுத சில விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு வந்திருக்கேங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது JAGAN UNIVERSE, நான் உங்கள் ஜெகன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு விஷயந்தான் கேரளாவில் வயநாடுங்கிற டிஸ்ட்ரிக்டில் நடந்திருக்கு. கடந்த 10 நாளாகவே news paper, news channel, social மீடியான்னு சொல்லிட்டு பரபரப்பாக இந்த பேச்சு தாங்க போயிட்டுருக்கு. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஒரு நிமிஷம் வச்சு பாருங்கள், அன்னைக்கு இரவு நைட்டு படுத்தவங்களா அடுத்த நாள் நம்ம எந்திரிப்போமான்னு யோசிச்சிருப்பாங்களா? எவ்வளோ பேர்த்தோட கனவுகள் செதஞ்சு போயிருக்கு. அடுத்த நாள் விடிஞ்சிரும் நினச்சி படுத்தவங்களுக்கு அடுத்த நாள் விடியாமையே போயிருச்சுங்க. அவங்க வாழ்க்கை கேள்விக்குறியா ஆகுதோ இல்லையோ, அவங்க வாழ்க்கை இல்லாமையே போயிடுச்சு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? கடவுளா? இல்லை வேற்றுக்கிரகவாசியா? கிடையாது. இந்த இயற்கையை பாதுகாக்காம அலட்சியமாக விட்ட நாம தாங்க அதுக்கு காரணம். நாம தான் ஒரு புது புது விஷயத்தை கண்டுபிடிக்கணுன்ட்டு பல ஆராய்ச்சிகள் பண்ணுறோம். பூமியை நோண்டுறது, ஏவுகணை விடுறது, அணுகுண்டு சோதனை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பல ஆராய்ச்சிகள் இந்த பூமி மேலே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இயற்கை நம்மக்கிட்ட அப்பப்போ சொல்லுது, நீ என்ன அழிச்சா நான் உன்னை ஒரு நாள் அழிப்பன்ட்டு. அந்த மாதிரி தான் இயற்கை கடவுளாகிய தெய்வம் நம்மளை அழிக்க வந்திருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கை வந்து நம்மளைய அழிச்சிட்ருக்கு. நைட் டைமில் 1 மணி, கிட்டத்தட்ட 1 மணி இருக்கும். நல்லா மக்கள் தூங்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ தெரியுமா அவங்களுக்கு இவ்வளோ பெரிய பேரழிவு நமக்கு நடக்க போகுதுன்ட்டு. அதில் ஒரு சின்ன குழந்தைங்க, எனக்கு ஒரு பிளேடு பட்டால் கூட என்னால் தாங்க முடியாது. ஆனால் அதில் ஒரு குழந்தைக்கு காலே போயிடுச்சு. மண் சரிவு ஏற்பட்டு அதில் சிக்கி அந்த குழந்தை மூச்சு திணறி எப்படி ஒரு வேதனை அனுபவிச்சிருக்கும். இதில் முதியவர்கள், ஆண்கள், பெண்கள் பல பேர், கிட்டத்தட்ட 500 600 பேர், 1000 பக்கமாக கிட்டத்தட்ட 1000 1000 ரேஞ்ச் கிட்டத்தட்ட வந்துருச்சுங்க. இந்த விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி, இந்த பேரழிவு நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த வயநாட்டில் குறிப்பிட்ட ஒரு அந்த இடத்துல ஒரு பாலம் ஒன்று இருந்திருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா கோவில் பூசாரி வந்து 30ஆம் தேதிக்கு முன்னத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருக்கிறாரு. அப்போ அங்கே மழை நல்லா பெஞ்சு தண்ணி நிறைய வேகமாக போயிட்டு இருந்திருக்குதுங்க. அதை தன்னுடைய பொண்ணுக்கு அனுப்பணுன்ட்டு அந்த கோவில் பூசாரி பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்திருக்கிறாரு. அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க, சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்துருப்பீங்க, நானுமே பார்த்தேன். ஆனால் அடுத்த நாள் தான் இருக்க மாட்டேன்னு அந்த பூசாரிக்கு தெரியாதுங்க. எவ்வளோ பெரிய மன வேதனை இல்லையா? அப்படி சிக்கினவங்களை உடனே உயிர் போயிருக்குன்னு நினைக்கிறீங்களா? கிடையாதுங்க. மூச்சு திணறி கண்ணுக்குள்ளே மண்ணு போய் வாய்க்குள்ளே மண்ணு போய் என்ன சொல்கிறது, அங்கிருந்து அடிச்சிட்டு வந்த மரங்கள் எல்லாம் என்ன கழுத்தில் குத்திருக்கலாம், காலில் குத்திருக்கலாம், எவ்வளோ மணலே மூடி இருக்குது, அதுக்குள்ளே அந்த மரமெல்லாம் குத்தி எவ்வளோ வேதனை அனுபவிச்சிருப்பாங்க. நினச்சி பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. அந்த ஹாலிவுட் படம்லாம் இருக்கு இல்லையா, ஆங்கில படங்கள், அதில் வர அந்த கிராஃபிக்ஸில் அந்த கல்லெல்லாம் உருண்டு வரும் இல்லையா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வயநாட்டில் நடந்திருக்குது. அந்த முண்டகை பகுதியிலிருந்து ஆரம்பிச்சது டோட்டலாக அங்கிருந்த கிராமங்கள் இருக்கிற எல்லாத்தையுமே அழிச்சிருச்சுங்க. அங்கிருந்த கோவில், அங்கிருந்த பல பேர்த்தோட கனவுகள் எல்லாமே போயிடுச்சு. ரெசார்ட்ஸ், சின்ன சின்ன தொழில்கள் ஆரம்பிச்சிருப்பாங்க புதுசாக. அடுத்த நாள் எந்திரிச்சு தன்னோட குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புகிற அம்மாக்கள் நினச்சிருக்கலாம். தன்னுடைய மகனை எப்படியாவது ஒன்று மேலே கொண்டு வர வச்சிருக்கலாம்னு நினச்சிக்கிற அப்பாக்கள் பல பேர்த்தோட கனவு அழிஞ்சு போச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் ஆர்மி இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் போய் மக்களை ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. இந்தியன் ஆர்மி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்கல. ப்ரெட்டு மட்டுமே சாப்பிட்டு அங்கே இருக்கிற மக்களை காப்பாற்றிருக்கிறாங்க. உயிரோடு இருந்த மக்களையும் காப்பாற்றிருக்கிறாங்க, உயிர் இல்லாமல் இருக்கிற மக்களையும் காப்பாற்றினாங்க. யோசிச்சு பாருங்க, தண்ணி வசதி இல்லாமல், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல், சாப்பிட்றதுக்கு தண்ணி இல்லாமல் போய் ஒரு வேலை செய்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? அப்படி பார்த்தா நம்ம இந்தியன் ஆர்மிக்கு பெரிய சல்யூட்டே அடிக்கலாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு தாங்க அதை அவங்க இந்தியன் ஆர்மி பண்ணியிருப்பாங்க. அது இந்தியன் ஆர்மி மட்டும் இல்லாமல் சாதாரண மக்கள், என்ன சொல்கிறது, தன்னார்வலர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுமே தமிழ்நாட்டில இருந்து, கேரளாவிலே இருந்து, கேரளாவில் மற்ற மாவட்டங்கள்ல இருந்து போய் தன்னார்வலர்கள் போய் அந்த வயநாட்டில் இருக்கிற மக்களை காப்பாற்றிருக்கிறாங்க.
காப்பாற்றிருக்கிறாங்கன்னு சொல்கிறத விட உயிர் இல்லாதவங்களை மீட்டு காப்பாற்றிருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா பல பேர்த்துக்கு அங்கே உயிர் போயிடுச்சு. ஒரு சில 1-2 பேர்த்துக்கு தான், அதுவுமே கையை இழந்து காலை இழந்து தான் காப்பாற்றிருக்கிறாங்க. ஒரு மரத்தை வெட்டினா ஒரு மரத்தை நடணுன்ட்டு அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதை யாருமே இந்த காலத்தில் பண்ணுறதே கிடையாது. இயற்கையை நம்ம அழிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் இயற்கை ஒரு நாள் நம்ம எல்லாத்தையும் மொத்தமாக அழிச்சோம். ஒரு மரண பயத்தை இந்த வயநாட்டில் இயற்கை நமக்கு காமிச்சிருக்குதுங்க. அந்த இடமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அந்த ஹாலிவுட் படம் வரும் இல்லையா, ஹாலிவுட் படமும் இல்லை என்ன சொல்கிறது, ஒரு மரணம் நம்ம முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி நிற்கிதுன்னா அந்த இடமே பார்த்தா ஒரு மாதிரி பயமாக இருக்குது. அங்கிருந்து உருண்டு வந்த பெரிய பெரிய பாறங்கள், மரங்கள் எவ்வளோ பேர்த்த அடிச்சிருக்கும், எவ்வளோ பேர் வலி தாங்க முடியாமல் அந்த மணலுக்குள்ளே புதஞ்சு கத்தி இருப்பாங்க. ஒன்றுமே பண்ண முடியாதுங்க அந்த நேரத்தில். இதுக்கெல்லாம் காரணம் மனிதர்களாகிய நாம தான். வயநாட்டில் மட்டும் இந்த மாதிரி பிரச்சனை இல்லைங்க. இப்போ தமிழ்நாட்டில் நீலகிரியில் வீடு செவ்வரி இடியுது, அரை அடிக்கு நிலம் உள்ளே போகுதுன்ட்டு பல பிரச்சனைகள் இப்போ நீலகிரியில் கூட நடந்துட்டு இருக்குதுங்க. அடுத்த ஆபத்து தமிழ்நாட்டுக்கு கூட இருக்கலாம். தமிழ்நாடு மக்கள் ரொம்பவே பத்திரமாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். கடலோர மாவட்ட மக்களும் கொஞ்சம் பத்திரமா இருங்க. மழைக்காலம் வர வர வருட வருடம் சென்னையில் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், வெள்ளம் வருது. கடலோர மாவட்டங்கள் கடலூர், கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் அந்த மாதிரி இடங்களெல்லாம் தண்ணி வருதுங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது? பூமி வெப்பமயமாகதெல்லாம் இருக்கலாம், இல்லை பூமிக்கு உள்ளே இருக்கிற அந்த டெக்டானிக் பிளேட் இருக்கு இல்லையா, அது நகர்றதுனால இருக்கலாம். இப்போ வயநாட்டில் முக்கியமாக இந்த நிலச்சரிவு நடந்ததுக்கு காரணம் என்னென்னா, ஒரு மணலுக்கு தேவை ஒரு பிடிப்பு. அந்த பிடிப்பு இல்லைன்னா அது அப்படிதான் சரிஞ்சு தாங்க போகும். அந்த இடத்துல அந்த மணல் வந்து ரொம்பவே ஈரம் பட்டு பட்டு அப்படியே கொல கொலன்னு ஆகி அப்படியே கீழே சரிஞ்சு வந்திருக்குதுங்க. கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்க்கு அது வந்து வேகமாக வந்திருக்குதுன்னா பார்த்துக்கோங்க. யோசிச்சு பார்க்கறதுக்கவே பயங்கரமாக இருக்குது. இது மாதிரி மறுபடியும் நடக்கக்கூடாதுன்ட்டு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
என்ன சொல்கிறது, கேரளா மக்களுக்கு நான் வேண்டிக்கிறது என்னென்னா, போனவங்க மறுபடியும் திரும்பி வர போகிறது இல்லைங்க. ஆனால் இதிலேருந்து உயிர் மீண்டவங்க உங்கள் வாழ்க்கையை இனிமேல் பத்திரமா வாழுங்க, மன தைரியத்தோடு வாழுங்க நான் வேண்டிக்கிறேன். ஆறுதல் மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர இயற்கை கிட்டேருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. இயற்கைக்கு தெரியுமா நல்லவங்க கெட்டவங்கன்னு? இயற்கைக்கு தெரிஞ்சது ஒரே விஷயம், தன்னை தொட்டா நான் உன்னை தொடுவேன், நீ என்னை பத்திரமா பார்த்துக்கிட்டா நானும் உன்னை பத்திரமா பார்த்துக்குவேன் அப்படின்னு மட்டும்தான் இயற்கை நம்மக்கிட்ட சொல்லுது. புதிது புதிது புதிதாக நம்ம மனிதர்கள் வந்து கண்டுபிடிக்கிறேன்னு பேரில் இந்த பூமிக்கு ஆபத்தை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இருக்கிற பூமியவே நம்மளால் காப்பாற்ற முடியல. இதில் செவ்வாய் கிரகத்தில் போய் நம்ம வாழ்கிறதுக்கு உண்டான முயற்சி பற்றி பண்ணிகிட்ருக்காங்க. இது அறியாமைன்னு தான் சொல்லலாமா இல்லை முட்டாள்தனமான்னு சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. முதல்ல பூமியை காப்பாற்றுவோம், அப்புறம் நம்ம போய் செவ்வாய் கிரகத்தில் வாழ்கிறத பற்றி யோசிப்போம். ஏற்கனவே மனிதர்களுக்குள்ளேயே பல பிரச்சனைகள் பல சண்டைகள் போயிட்டுருக்கு. இதில் இயற்கை நமக்கு பல பாடங்கள் கற்றுக் கொடுத்தாலும் மனிதர்கள் மாற மாட்டேங்கிறாங்க. என்ன சொல்கிறது, மனிதர்களாகிய நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும். நம்மளை பாதுகாக்கிற இந்த பூமியை பாதுகாக்கணும்னா இயற்கையை பாதுகாக்கணும். இயற்கையை பாதுகாத்தா இயற்கை நம்மளை பத்திரமா வச்சுருக்கோம்னு நான் நம்புகிறேன். வயநாட்டில் நடந்த பிரச்சனை மட்டும் இல்லைங்க, பல பிரச்சனைகள் இனி எதிர்காலத்திலே வரும். அதை நம்ம சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். ஏற்கனவே கொரோனான்னு ஒரு விஷயத்திலிருந்து நம்ம கொரோனாங்கிற வைரஸ்லேருந்து நம்ம மீண்டு அதுலேயே ஆயிரக்கணக்கான பேர்த்த நம்ம இழந்தோம். உலகம் முழுக்க ஆயிரக்கணக்கான பேர்த்த கொரோனா வைரஸ்லேருந்து நம்ம இழந்திருக்கோம். அதுலேருந்து பல பேர் மீண்டு வந்திருக்காங்க. வயநாடு மக்களாகிய நாம தான் நம்மளை பாதுகாக்கணுங்க. அரசாங்கம் ஓரளவுக்கு தான் நமக்கு உதவி பண்ணுங்க. உங்கள் உயிர் உங்களுக்கு முக்கியம்னா நீங்கள் தான் பாதுகாப்பான இடத்துல வாழணும். இல்லைன்னா இடம் பெயர்ந்து போயிருங்க. மலை பிரதேசத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட நான் சொல்கிறது என்னென்னா, சமதளமான இடத்துக்கு போய் உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்கன்னு நான் சொல்கிறேன்.
மலை பிரதேசங்களை இனிமேல் வாழாதீங்க. அது வாழ தகுதியற்ற இடமா இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். வயநாட்டில் நடந்த மாதிரி கேரளாவில் மறுபடியும் வேறு எங்கே வேணால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் வேறு எங்கே வேணால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உலகத்தில் வேறு எங்கே வேணால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி நம்ம பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். இயற்கையை பற்றி பேசினா பேசிகிட்டே இருக்கலாம். நிறைய தன்னார்வலர்கள் தமிழ்நாட்டிலையும் சரி கேரளாவிலும் சரி போய் மக்களை காப்பாற்றிருக்காங்க. புதிது புதிதாக கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறோம். ஆனால் அது இயற்கையை எந்த விதத்துலையும் பாதிக்காத வகையில் கண்டுபிடிக்கணும். இயற்கையை பாதுகாக்கிற விஷயங்களை நம்ம கண்டுபிடிக்கலாம். ஆனால் இயற்கையை பாதிக்கிற விஷயத்தை நம்ம கண்டுபிடிக்கக்கூடாதுங்க. வயநாடு மாதிரி இனி வேறு எங்கேயும் நடக்கக்கூடாது அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச எனக்கு மனசில் பட்ட சில விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். வயநாட்டில் நடந்த இந்த கோர விபத்து, இயற்கை அழிவு, அதில் உயிர் போன மக்களுக்காக ஒரு நிமிடம் நான் மௌன அஞ்சலி செலுத்துகிறேன். எங்கூட சேர்ந்து நீங்களும் மௌன அஞ்சலி செலுத்துங்க. ஒரு குடும்பத்தில் 10 பேர் இறந்து ஒருத்தர் வாழ்கிறதுங்கிறது ரொம்பவே கொடுமையான விஷயங்க. பல வருடங்களாக ஒரு குடும்பத்தில் கூட்டு குடும்பமாக வாழ்ந்த இடத்துல ஒருத்தர் மட்டுமே வாழ்கிறதுங்கிறது கொடுமையான விஷயங்க. இதில் வயதானவர்கள், முதியவர்கள், ஆண்கள், பெண்கள்ன்ட்டு பல பேர் தங்களோட குடும்பத்தை இழந்து தனித்தனியாக இப்போ நிற்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது, மன வலிமையை வளர்த்திக்கோங்க. என்ன ஆனாலும் சரி, நடக்கிறது நடந்தால் தீரும். நம்ம இன்னும் இன்னும் என்னென்ன சந்திக்க போகிறோன்னு தெரியாது. வயநாடு மக்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். நன்றி, வணக்கம்.